காட்டு அப்படியே.
நெஜ காசு, நெஜ காசாம் காய்ஸ், பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல வைக்கிறோம். இந்த ஒரு இடத்துல வச்சுருக்கோம். துவாடி மக்கள் யாராச்சும் பார்த்தீங்கன்னா மறந்துடாமல் அந்த காசை எடுத்துக்கோங்க. அதான் நம்ம ஐடியா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஹாய் காய்ஸ், நான் தான் Reegan பேசுகிறேன். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு வந்து எங்கே காசு வைக்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா துவாக்குடி வந்திருக்கோம். திருச்சி டு தஞ்சாவூர் போகிற வழியில் துவாக்குடி ஊரில் டோல் தாண்டணும்னு ஒரு டேனிங் இருக்கும். அந்த டேனிங்கில் வைக்க போகிறோம். மறந்துடாமல் நம்ம சப்ஸ்கிரைபர் யாராச்சும் பார்த்தீங்கன்னா அந்த காசை எடுத்துக்கோங்க. காசு எடுக்கிறீங்க, யாரும் கமெண்ட் பண்ண மாட்டீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து காசை தேடி பார்த்துட்டு காசு இல்லை ப்ரோ அப்படின்னு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. யார் எடுக்கிறீங்களோ மறந்துடாமல் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம செட்டிக்கிட்ட வைக்கிறோம், பார்த்துக்கோங்க. இடத்துல வச்சுருக்கோம். துவாடி மக்கள் யாராச்சும் பார்த்தீங்கன்னா மறந்துடாமல் அந்த காசை எடுத்துக்கோங்க. அதான் நம்ம ஐடியா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.
Miss பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படாதீங்க.